இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பரிபூரண ஜீவன் அனுதின தியானத்தின் தலைப்பு, தேவனின் ஆசீர்வாதங்களை தடுக்க முடியாது. வசனம் எண்ணாகமம் 22:12. அதற்கு தேவன் பிலேயாமை நோக்கி, நீ அவர்களோடே போக வேண்டாம், அந்த ஜனங்களை சபிக்கவும் வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றார். பாருங்க, சிப்போரின் குமாரனாகிய பாலாக் மோவாபியரின் ஜனங்களுக்கு ராஜாவாக இருக்கிறான். அவன் ஸ்தானாதிபதிகளை அனுப்பி பிலேயாமை என்ன பண்ண சொல்கிறான்? இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க சொல்கிறான். அவங்களை துரத்தி விட வேண்டும் என்று மனதில் வைத்து அவனை கூப்பிடுகிறான். தேவனும் பிலேயாமுக்கு என்ன பண்ணல, உத்தரவு கொடுக்கல. முதலாவது பாருங்க, இரண்டாவதாக திருப்பி ஆள் அனுப்பி கேட்குறான். அப்புறம் கர்த்தர்ட்ட கேட்டு அவரும் சொல்கிறாரு, சரி நீ போ, ஆனாலும் நான் சொல்கிறது மட்டும் தான் நீ செய்யணும்னு சொல்லி சொல்கிறாரு. போகிற வழியில் பாருங்கள், கழுதை மேலே எல்லாம் சேனம் கட்டி கிளம்புறான் பாருங்கள். ஆனால் தேவனுக்கு கோபம் வந்து என்ன பண்ணுறாரு, தேவ தூதர்களை அனுப்பி பட்டயத்தோடு நிற்கிறாரு, வழி விடாமல். கழுதைக்கு தெரியுது, ஆனால் இந்த பிலேயாமுக்கு தெரியலை. போட்டு அடிக்கிறான் அந்த கழுதையை. பாருங்கள், அந்த கழுதை 2 வாட்டி பார்த்துச்சு, மூன்றாவது வாட்டி கர்த்தர் அதோட வாயை திறக்கிறாரு, அது பேசுது, கழுதை பேசுது பாருங்கள். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை இல்லை, அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட்டால் நிற்கும். ஹல்லேலூயா. பாருங்க, அவருடைய ஜனங்களை ஆசீர்வதித்து விட்டார் பாருங்க. அதுலேருந்து அதில் அவர் உறுதியாக இருக்கிறாரு. அதுக்கு எதிராக இவன் கிளம்பி போகிறான். அதுக்கு கோவப்பட்டு தூதர்களை அனுப்பி பாருங்க வழி விடாமல் ஆக்குறாரு. அந்த கழுதைக்கு தெரியுது. ஆனால் அந்த கழுதை பாருங்க வாயை திறந்து பேசுகிறது. இந்த மாதிரி நான் உனக்கு என்னைக்காவது இந்த மாதிரி கஷ்டம் கொடுத்துருக்கேனா, ஏதாவது இப்படி பண்ணியிருக்கேனா, உன் பேச்சு கேட்டிருக்கேன்ல நான் அப்படின்னு சொல்லி அதை வாதாடுறது. அப்போ தான் அவனை தேவன் அவன் கண்களை திறக்கிறாரு. அப்போ தான் பார்க்குறான் தேவதூதர் நிற்கிறத இல்லையா. இன்னைக்கு கூட அநேக வேளையில் நம்ம மனக்கண்களை நம்ம வைத்து பார்க்க வேண்டும். தேவன் நம்மோடு பேசி கொண்டு தான் இருக்கிறார், நம்மோடு இடைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறாரு. அவர் வாக்குறுதியில் அவர் நிறைவேற்றுகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு இல்லையா. நம்ம தான் அநேக காரியங்களை அதை மனக்கண்களை பார்க்க விடாதபடி பிசாசானவன் குருடாக்கி வைத்திருக்கிறான். தேவன் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாருன்னா அதை நம்ம தான் ரிசீவ் பண்ணணும். நம்ம தான் ஆவிக்குரிய கண்களை முதலாவது பார்க்கணும். அப்போ தான் அந்த மாம்சத்துக்குரிய கண்கள் அது தெரியும் பாருங்க. அவனை வார்ன் பண்ணுறாரு, நான் சொல்கிறது மட்டும் தான் நீ செய்யணும்னு சொல்லி. அவனுக்கு அப்பவுமே தெரிஞ்சிச்சு, கர்த்தர் இந்த ஜனங்களை ஆசீர்வதிக்கிறார், இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவன் முயற்சிக்கிறான். இன்னைக்கு கூட அநேக வேளையில் பிசாசானவன் தேவன் நம்மளுக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டாரு, ஆனால் அந்த வாக்கை நம்ப விடாதபடி என்ன பண்ணுறான், அநேக சூழ்நிலைகள் மூலமாக நம்ம பயத்தை கொடுக்குறான், குழப்பத்தை கொடுக்குறான், சந்தேகத்தை கொடுக்குறான். அதனால தான் அதை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம் பாருங்க.
எண்ணாகமம் 23:8 பாருங்களேன், தேவன் சபிக்காதவனை நான் சபிப்பது எப்படி, கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுப்பது எப்படி? பாருங்க, அவர் சொல்றாரு, பிலேயாம் சொல்றாரு பாலாக்கிட்ட, தேவன் சபிக்காதவனை நான் எப்படி சபிக்க முடியும், தேவன் வெறுக்காதவனை நான் எப்படி வெறுக்க முடியும்? இன்னைக்கு கூட தேவன் நம்மளை பார்த்து பாருங்க, அவர் நம்ம ஒருபோதும் வெறுக்காத தேவனா இருக்கிறாரு இல்லையா? அநேக வேளையில நம்ம அநேக பாவ குற்ற உணர்வுல என்ன பண்றோம், தேவன் நம்மளை வெறுத்துருவாரோ, வெறுக்கப்பட்ட சூழ்நிலை நான் இருக்கிறேன்னா அந்த இடத்துல நம்ம வைத்து பார்க்கிறோம் பாருங்களேன். ஆனா தேவன் இன்னைக்கு இடைப்படுகிறாரு, அவரை நம்மளை நேசிக்கிற தேவன் இல்லையா? எண்ணாகமம் 23:20 ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்பக்கூடாது. பாருங்க, அவன் சொல்றான், பிலேயாம் சொல்றான் பாலாக்கிட்ட, இதோ நான் ஆசீர்வதிக்கிறதுக்கு நான் உத்தரவு பெற்றிருக்கேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்பக்கூடாது என்று சொல்லுகிறான். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். பாருங்க, தேவனின் ஆசீர்வாதங்களை தடுக்கவே முடியாது. எந்த பிசாசுனாலும் எந்த மனிதர்களாலும் தடுக்க முடியாது. நம்ம தேவனுடைய வாக்குறுதிகள் மேல் உறுதியாக இருக்கும் பொழுது, சந்தேகம் இல்லாமல், பயம் இல்லாமல், அவிசுவாசம் இல்லாமல் உறுதியாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக தேவனின் ஆசீர்வாதங்களை நாம் பெற முடியும். ஒரு உதாரணமாக வேதாகமத்தில் யோசேப்பை பற்றி பார்க்க முடியுமா? சகோதரர்கள்லாம் சேர்ந்து இவனை குழியில போட்டு விற்று போட்டார்கள். பொறாமை இல்லை பாருங்க, பொறாமை தான் இந்த பொறாமை பாருங்க, கூட பிறந்த சகோதரன் கூட பார்க்காதபடி அந்த பொறாமையில என்ன பண்றாங்க, வெறுக்கிறாங்க, கசப்பு பாருங்க. ஆனா அவனுக்கு அந்த சூழ்நிலை சபிக்கப்பட்ட சூழ்நிலை போல தான் இருந்திருக்குது யோசேப்புக்கு இல்லையா? பொறாமையில செய்த காரியம் பாருங்க யோசேப்பு வாழ்க்கையில ஆதியாகமம் 50:20 நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். பாருங்க, தீமையை நன்மையாய் மாற்றுகிறவர் ஒரே ஒரு தேவன் தான், நம்ம தேவன் தான். பாருங்க, நம்ம தேவன் தான். மனிதர்களோ பாருங்க, பொறாமையில் சகோதரர்கள் பாருங்க, பொறாமையில் அவனை விற்று போடுகிறார்கள் இல்லை. ஆனால் தேவன் அதை கூட நன்மையாய் மாற்றுகிறார். அப்போது நம்ம ஒருவேளை வெறுக்கப்பட்ட சூழ்நிலையில், ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில், உங்களை வெட்கப்படுத்துகிற நிலையில் உங்களை மனிதர்கள் வைத்தார்கள்னா, தேவன் உங்கள் மேலே உங்களை கூட இருக்கிறாரு. பாருங்க, யோசேப்போடு இருந்த தேவன் இன்றைக்கு உங்களோடு இருக்கிறாரு. எந்த தீமைகள் மனிதர்கள் பண்ணாலும் அது நன்மையாக மாற பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். நம்மளுடைய வேலை கர்த்தருடைய வாக்குறுதிகளை உறுதியாக இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தையை நம்ம பின்பற்ற வேண்டும். அப்படி செய்வோமானால் நம்மேல் வைத்திருக்கிற தேவனின் ஆசீர்வாதங்களை யாராலும் தடுக்க முடியாது. ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையில நாங்கள் தியானித்தது போலப்பா ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதங்களை ஆண்டவரே எங்கள் மேல் நீ வைத்திருக்கிற அந்த தேவ ஆசீர்வாதங்களை அது யாராலும் தடுக்க முடியாது என்று பார்த்தோம் ஆண்டவரே. அப்படியாக இந்த காலை வேளையில் ஆண்டவரே அப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆதியாகமம் 12:3 நாங்கள் பார்க்கிறோமே, ஆபிரகாமை பார்த்து நீங்கள் சொல்லியிருக்கீங்களப்பா, உன்னை ஆசீர்வதிப்பேனே நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறேன் நான் சபிப்பேன்னு. இந்த காலை வேளையில் அப்படியாக ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே எங்களோடு இருக்கிறவர்களையும் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். எங்கள் கூட இருக்கிறவர்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. மனதார யார் மேலே நாங்கள் கசப்பு இல்லாமல், வைராக்கியம் இல்லாமல், கோபம் இல்லாமல், பகை இல்லாமல், பொறாமை இல்லாமல் வாழ்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஆண்டவரே அப்போ உங்கள் வாக்குறுதிகளை நாங்கள் கடைப்பிடிக்கவும் அந்த வாக்குறுதிகளை எங்கள் மேலே நிறைவேறும்படி நாங்கள் செபிக்கிறோம், விட்டு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.